அலாம அலைக்கும் வரமத்துள்ளாஹி வபர்கூ இன்றைக்கு நாம் பார்க்க உள்ள தலைப்பு தும்மலை அடக்கினால் ஆபத்து இஸ்லாத்தை மெய்ப்படுத்தும் ஆய்வு ஒரு மனிதன் ஒரு முறை தும்மினால் அது அவன் ஆரோக்கியமாக இருக்கிறான் என்பதை ஆனால் இன்றைய நாகரிக சமூகம் பொது இடங்களில் சப்தமிட்டு தும்முவது அநாகரீக செயல் என்று கருதுகிறது எனவேதான் பொது சபைகளில் ஒருவர் தும்மினால் என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்வது பொது சபைகளில் நடந்து கொள்ளும் ஒழுங்குமுறையாக சொல்லித்தரப்படுகிறது மேலும் தும்மல் மூலம்தான் ஒரு மனிதனிடமிருந்து இன்னொரு மனிதனுக்கு நோய் தொற்றுகிறது எனவும் பெரும்பாலானோர் நம்பு எனவே தான் பொது இடங்களில் தும்முவது ஒரு கெட்ட காரியம் என்று கருதும் நிலை ஏற்படுகிறது இது போன்ற நம்பிக்கையின் விளைவாக சமீபத்தில் இங்கிலாந்து நாட்டின் லைசெஸ்டர் மாகாணத்தைச் சேர்ந்த முப்பத்தி நாலு வயது நிரம்பிய ஒருவர் வீங்கிய கழுத்துடனும் கடும் வழியால் அவதிப்பட்டும் பகுதியில் உள்ள மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார் இவரை பரிசோதித்த மருத்துவர் குழு இவரது பின் தொண்டை கிழிந்துள்ளது உள்ளது என்று கண்டறிந்தனர் பாதிக்கப்பட்ட நபர் இது குறித்து சொல்லும் தமக்கு தும்மல் வந்த போது அதை அடக்க முற்பட்டு மூக்கையும் வாயையும் அடைத்ததால் தமது பின் தொண்டையின் சதை கிழிந்து என்று சொன்னார் இதனால் அவர் ஒரு வார காலம் பேசக்கூட முடியாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் என்ற அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது லண்டன் பல்கலைக்கழக மருத்துவமனையின் காது மூக்கு தொண்டை பிரிவின் இயக்குனர் அந்தோனி ஐமட் விளக்கும் போது ஒருவர் தும்மும் போது மணிக்கு நூத்தி ஐம்பது மைல்கள் சுமார் இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வெளியாகிறது என்று குறிப்பிட்டார் மேலும் அந்த நபருக்கு சிகிச்சை பார்த்த மருத்துவர்கள் கழுத்து முதல் விழா வரை வெடிக்கும் சப்தம் கேட்டது என்றும் தெரிவித்தனர் இதன் மூலம் வெளியேற வேண்டிய காற்று இஞ்சு பகுதி வரை சென்று உள்ளது என்பது தெளிவாகிறது மேலும் அவருக்கு பிற பகுதிகளுக்கு தொற்று பரவாமல் தடுக்க அவருக்கு ஒரு வார காலம் நரம்பு வழியில் கொடுத்து சிகிச்சை அளித்தனர் அமெரிக்க மாகாணம் ஹஸ்டானை சேர்ந்த டெக்ஸஸ் ஹெல்த் சயின்ஸ் ஸ்டெண்டரின் கழுத்து அறுவை சிகிச்சை நிபுணர் ஜியாங் என்பவர் ஆண்டுக்கு ஒன்று அல்லது இரண்டு நபர்கள் அவர் வேலை செய்யும் மருத்துவமனையில் இதே தொந்தரவால் அவதிப்பட்டு அனுமதிக்கப்படுகிறார்கள் மேலும் சில தருணங்களில் தவிர்க்கப்படும் தும்மல் துப்பாக்கி குண்டு துளைப்பதினால் ஏற்படும் பாதிப்புக்கு நிகராக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார் சில சந்தர்ப்பங்களில் இது அளவுக்கு கடும் விளைவுகளை ஏற்படுத்த வாய்ப்பு உள்ளது என்றும் எச்சரித்தார் அதே போல் தும்மல் என்பது ஒருவர் உடலில் இருந்து தீய பாக்டீரியா மற்றும் வைரஸ் கிருமிகள் வெளியே தள்ளுவதற்காகத்தான் நாம் தடுக்க முற்படும் போது அக்கிருமிகள் உடலின் வேறு பகுதிகளில் போய் தங்கும் நிலை ஏற்படும் ஒட்டாவி வந்தால் இயன்ற அளவுக்கு தடுக்கச் சொன்ன இஸ்லாம் மார்க்கம் தும்மல் வந்தால் அல்ஹமுது எல்லா புகழும் அல்லாஹுக்கே என்று சொல்ல வலியுறுத்தி உள்ளது ஒருவர் தும்மினால் இறைவனை புகழ வேண்டும் என்று இஸ்லாம் மார்க்கம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிவிட்டது எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே அலமதுல்லா அல்ஹம் இல்லா அல்மது அலைக்கும் அலாம் வலைக்கும் வரமத்துல வபரத்து